Friends, good morning. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேர்க்கடலை சட்னி தான் அரைக்க போகிறேன். அது எப்படி நான் அரைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் வேர்க்கடலை, இது வந்து வறுத்து தோல் நீக்கி வச்ச வேர்க்கடலை தான். இது ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் போல் தேங்காய், மூணு மூணு வரமிளகா, மூணு பல் பூண்டு, ஒரு கொட்டை புளி, தேவையான அளவு உப்பு. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என் வந்து வாய்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ஏன்னு தெரில. நைட்லெல்லாம் வந்து குரல் சுத்தமாக போயிடுது. மார்னிங் கொஞ்சம் ஓகேவாகும், திருப்பியும் பகல் ஃபுல்லாக டீச் பண்ணுறதுனால தெரில. ஈவினிங் வரும்போது தொண்டை ஃபுல்லாக போயிடுது. இப்போயுமே மார்னிங் ஏஞ்சும் இப்போ ஆறரை மணி ஆகுது. இது வரைக்குமே என் வாய்ஸ் வந்து சரியாக வரல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நம்ம லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கேஸ் பற்ற வச்சு வானல் போட்டிருக்கேன். வானலில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம மிளகாயை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த புளியையும் இந்த மூணு பல் பூண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை வறுத்தாச்சு. இப்போ இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். அப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு இருந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து கொர கொரன்னு இருந்தால் தான் வேர்க்கடலை சட்னி நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவு வந்து ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் கலக்கி வச்சுக்கலாம். இதை அப்படியே கெட்டியாக கூட எடுத்து வச்சு காரக்குழம்பு சாதத்துக்கெலாம், தயிர் சாதத்துக்கெலாம் நம்ம துவையல் மாதிரி தொட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை சட்னியை வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ கேஸில் வந்து வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, தாளிப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு எடுத்து சட்னியில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு சட்னியில் சேர்த்தாச்சு. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இந்த சட்னி வந்து இட்லி தோசை ரெண்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வேறு எந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, bye.